ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஆறாம் திருமொழி எட்டாவது பாசுரம். முருக்கிலங்கு கனித்துவர்வாய் பின்னை கேள்வன் மன்னெல்லாம் முன்னவியச் சென்று வென்றிச் செருக்களத்து திரள் அழிய செற்றவேந்தன் சிறந்துணிந்தான் திருவடினும் சென்னி வைப்பீர். இருக்கிலங்கு திருமொழிவாய் எண்தோள் ஈசற்கு எழில் மாடம் எழுவது செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. முருக்கிலங்கு கனித்துவர்வாய் பின்னை கேள்வன் மன்னெல்லாம் முன்னவியச் சென்று வென்றிச் செருக்களத்து திரள் அழிய செற்றவேந்தன் சிறந்துணிந்தான் திருவடினும் சென்னி வைப்பீர். இருக்கிலங்கு திருமொழிவாய் எண்தோள் ஈசர்க்கு எழில் மாடம் எழுவது செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. முருக்கிலங்கு கனித்துவர்வாய் பின்னை கேள்வன் நப்பின்னையுடைய கணவன். முறுக்கிலங்கு முறுக்கம்பூவை போல, அது முறுக்கம்பூல போல இருக்காளாம் அவ. அப்புறம் கனித்துவர்வாய் கோவை கனி போன்ற வாயை உடைய நப்பின்னையின் கணவன். அதான் அர்த்தம். முறுக்கிலங்கு கனித்துவர்வாய் பின்னை கேள்வன் மன்னெல்லாம் முன்னவியச் சென்று வென்றிச் செருக்களத்து திரள் அழியச் செற்ற வேந்தன் சிறந்துணிந்தான். மண்ணெல்லாம் முன்னவிய, மண்ணெல்லாம்னா மன்னர்களெல்லாம் முன்னால் அழியும்படியாக சென்று வென்றி செருக்களத்து திரள் அழிய, செருக்களம்னா சண்டை போடுற இடம், வென்றி செருக்களம்னா எப்பொழுதுமே வெற்றி தரக்கூடிய செருக்களத்து திரள் அழிய செற்ற வேந்தன். திரள் அழிய மற்ற அரசர்களுடைய வீரமெல்லாம் அழியும்படியாக ஜெயித்த அந்த வேந்தன் கார்த்த வீரியார்ஜுனன். இதெல்லாம் கார்த்த வீரியார்ஜுனனுக்கு. மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்றி செருக்களத்து திரள் அழிய செற்ற வேந்தன் சிறந்துணிந்தான். இப்போ தான் பரசுராமர் சீனில் வர்றார். அவர் நான் வந்து 21 கால் அரசுகளை கட்ட 21 அரச வம்சங்களை அழிப்பேன் அப்படின்னு புறப்பட்டாரா. ஏன்னா அவர்களுக்கு கூட கொஞ்சம் அகராய்த்தனம், அதிகார துஷ்பிரயோகம் ஜாஸ்தியாக போயிடுது. அதனால் அழிப்பேன்னு பரசுராமர் புறப்பட்டாரா.
அவர் இந்த கார்த்தவீர்யார்ஜுனன் ரொம்ப ரொம்ப பலசாலி அவன். அவனுக்கு தான் இதெல்லாம் மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்றிச் செருக்களத்து திரளழியச் செற்ற வேந்தன் சிறந்துணிந்தான். அந்த சிவேந்தன்கிறது கார்த்தவீர்யார்ஜுனுடைய சிரத்தை துணித்தான், அறுத்தான். அவனுடைய திருவடி நும் சென்னி வைப்பீர். அந்த பரசுராமனுடைய திருவடிகளை உம்முடைய செம்மியில் வைப்பீர். புரியுதுன்னு நினைக்கிறேன். முறுக்கிலங்கு கனித்துவர்வாய் பின்னை கேள்வன் மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்றி செருக்களத்து திரளழியச் செற்ற வேந்தன் சிறந்துணிந்தான் திருவடினும் சென்னி வைப்பீர். அவனுடைய திருவடிகளை உன் தலையில் உங்களுடைய தலையில் வைத்துக் கொள்வீர். திருப்பி இருக்கிலங்கு திருமொழிவாய் எந்தோள் ஈசற்கு. இங்கே இருக்கு அப்படின்னா ரிக்வேதம். இப்போ மேலே முறுக்கு, இங்கே இருக்கு. இருக்கிலங்கு அதாவது ரிக் யஜுர் சாம அதர்வணம் என்கிற 4 வேதங்களுக்கு இருக்குன்னு போட்டுருவா ஆழ்வார்கள். அது மாதிரி இருக்கிலங்கு திருமொழி அப்படிங்கிறது ரிக்வேதத்தை சேர்ந்த 4 வேதங்களையும் தன்னுடைய வாயால் சொல்லக்கூடிய ஊதக்கூடிய எண்தோள் ஈசன், 8 தோள்களை உடைய ஈசன் யார்? சிவபிரான். அவனுக்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகமாண்டு. இந்த ராஜா இருக்கிற குலத்துன் பார்த்தோமே, கோச்செங்கணான் இருக்கார்ல, அவர் சிவபக்தராக இருந்த காலத்தில் சிவபிரானுக்கு 70 மாடம் எழில் மாடம் 70 செய்து உலகமாண்ட. அப்புறம் அவர் வந்து வைஷ்ணவராயிட்டார். உலகமாண்ட திருக்குலத்து பலச்சோழன் சேர்ந்த கோவில். சிவபிரானுக்கு 70 கோயிலை கட்டின அந்த கோச்செங்கணான் பிற்காலத்தில் வைஷ்ணவனாகி அவன் சேர்ந்த கோவில், அவன் வந்து அந்த ராஜா வழிபட்ட கோவிலான திருநறையூர், திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. புரியுறதா உங்களுக்கு? எழில் மாடம் 70 செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். முறுக்கிலங்கு கனித்து வருவாய் பின்னை கேள்வன் மண்ணெல்லாம் முன்னவியச் சென்று வென்றி செருக்களத்து திரளழியச் செற்ற வேந்தன் சிரம் துணிந்தான் திருவடினும் சென்னி வைப்பீர். இருக்கிலங்கு இலக்கிலங்கு திருமொழிவாய் எந்தோள் ஈசற்கு எழில் மாடம் 70 செய்து உலகமாண்ட திருக்குலத்து வளச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.